அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆருத்ரா தரிசனம் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், வாழ்க்கையில் பல மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். அந்த தீபம் என்ன, இந்த ஆருத்ரா தரிசனம் அன்று நாம எவ்வாறு வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் திருவாதிரை விரத நாள். இந்த திருவாதிரை அன்று பெண்கள் கணவனினுடைய நீண்ட ஆயுளுக்காக விரதம் இருந்து திருவாதிரை களி செய்து இருபத்தி ஓரு அதிரசம், இருபத்தி ஓரு சுழியம், அப்படி இருபத்தி ஓரு காய்கறிகள் இதெல்லாம் செய்து திருவாதிரை அன்று சிவபெருமானை வந்து வழிபாடு செய்வாங்க. சிவபெருமான் நடராஜர் ரூபத்துல இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான அபிஷேகங்கள் நடைபெறும். பொதுவாக சிவபெருமானுக்கு ஆறு முறை மட்டுமே அபிஷேகம் நடைபெறும். அதிலேயும் இந்த மகா அபிஷேகம் இந்த ஆருத்ரா தரிசனத்தன்று தான் நடைபெறும். இதுல பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல நடராஜருக்கு ஒரு மிட் நைட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணில இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த அபிஷேகம் முடிகிறதற்கும் விடிவதற்கும் கரெக்டா இருக்கும். விடியற் காலையில தான் அந்த அபிஷேகம் அப்படிங்கிறது நிறைவு பெறும். அதனால இத மகா அபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த அபிஷேகத்துல உங்க ஊர்ல நடராஜருக்கு அபிஷேகம் செய்யறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம். என்ன வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். பால், தயிர், தேன், இளநீர், பன்னீர், சந்தனம், திருநீரு, இது மாதிரி என்ன உங்களால வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருட்களை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா ஆறு முறையே சிவபெருமானுக்கு அபிஷேகம் நரை நடைபெறக்கூடியது. அதிலேயும் இந்த ஆருத்ரா தரிசனத்தன்று மகா அபிஷேகம் அப்படிங்கிறது நடைபெறும். விடிய விடிய சிவ நடராஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் திருவாதிரை விரதமே நாளைக்கு இருப்பாங்க. ஏன்னா நடராஜர் அபிஷேகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் விரதம் இருந்து மாலை நேரத்துல படையலிட்டு வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நே இன்றைய தினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே உபவாசத்தை ஆரம்பித்து விட்டு இரவு முழுவதும் இன்று முழுவதும் உபவாசமாக இருந்து காலையில நடராஜரினுடைய தரிசனத்தை பார்த்துட்டு விரதத்தை வந்து பூர்த்தி செய்து கொள்வாங்க. உங்க குடும்ப வழக்கம் என்னவோ அதன் முறைப்படி நீங்க செஞ்சுக்கோங்க. இப்போ நாளைய தினம்தான் நம்மளுக்கு ஆருத்ரா தரிசனம். அப்போ நம்மளுக்கு அபிஷேகம் முடிந்து உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எல்லா சிவ ஆலயங்களிலேயும் கண்டிப்பா நடராஜரினுடைய விக்கிரகம் இருக்கும். அங்கு அபிஷேகம் நடைபெறும். நீங்க விசாரிச்சு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதோடு இல்லாமல் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். வாழ்க்கையில சகல விதமான செல்வங்களும் உங்களுக்கு சேரும். வறுமை நீங்கி ஒரு செல்வ பெருக்கு ஏற்படும். வாழ்க்கையில மகிழ்ச்சி சந்தோஷம் நிலைத்து இருக்கும். அப்பேற்பட்ட இந்த ஆருத்ரா தரிசனத்தன்று இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வாழ்க்கையில் அனைத்து விதமான நலன்களையும் நீங்கள் பெற வேண்டும். இதை வீட்டுல ஏத்தலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பா வீட்டுல இந்த தீபத்தை ஏத்தக்கூடாது. சிவன் கோவில்ல தான் நீங்க ஏத்தணும். நடராஜருக்கு நாளைய தினம் நீங்க அபிஷேகம் நடைபெறக்கூடிய வேளையில நீங்க இந்த தீபத்தை ஏற்றுங்கள். கண்டிப்பா உங்களுக்கு நடராஜரினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். என்ன தீபம் நாம ஏத்த வேண்டும் அப்படின்னா, இரண்டு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல இலுப்ப எண்ணெய் ஊத்திக்கோங்க. ஜவ்வாது இருக்குது பாத்தீங்களா, அந்த ஜவ்வாதை வந்து பவுட்ரு பேஸ்ட் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஏன்னா பேஸ்ட்னா உங்களுக்கு கொஞ்சம் இதா இருக்கும். பவுடரா வாங்கினீங்கன்னா அது மேல தூவுறதுக்கு உங்களுக்கு எடுத்து அதுல போடுறதற்கு ஏதுவாக இருக்கும். எண்ணெயில இலுப்ப எண்ணெய் தான் ஊத்தணும். நல்லெண்ணெய் நெய் பயன்படுத்தக்கூடாது. சிவனுக்கு உகந்த எண்ணெய் அப்படின்னாலே இந்த இலுப்ப எண்ணெய் தான். சிவன் கோவில்ல இலுப்ப எண்ணெய் ஊத்தி தீபம் ஏத்தி நீங்க வழிபட்டால் கண்டிப்பா சிவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்ப சிவனினுடைய அருள் கிடைப்பதோடு நம்மளுக்கு இந்த ஜவ்வாதையும் சேர்த்து செய்யும் பொழுது வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த ஜவ்வாது பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்கள்லையும் ஜவ்வாது, புனுகு, கோரோசனை, இந்த மாதிரி அரகஜா இதெல்லாமே தெய்வங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வாசனையான திரவியங்கள். அப்ப இந்த ஜவ்வாதை சேர்த்து நாளைய தினம் இலுப்ப எண்ணெய் ஜவ்வாது இது இரண்டையும் கலந்து தீபம் ஏத்தி நீங்க வந்து நடராஜரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு சிலரு பத்து வருஷமா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, இன்னமும் அதே வேலை தாங்க செய்யறேன், ஒரு முன்னேற்றமும் இல்லை. இல்ல புதுசா ஒரு தொழில் தொடங்கலான்னுட்டு இருக்கிறேன், ஆனா அந்த தொழில்ல எங்களுக்கு பெருசா ஒன்றும் வருமானம் கிடையாது. அதே மாதிரி ரொம்ப வருஷமா ஒரு பிசினஸ் பண்றேன், நஷ்டத்திலேயே போய்கிட்டு இருக்கு, என் வாழ்க்கையில ஒரு மாற்றமும் இல்லை, ஒரு நல்லது கூட நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க அனைவருமே நாளைய தினம் இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். நிச்சயம் அடுத்த வருட ஆருத்ரா தரிசனத்திற்குள்ளாக உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை பல அற்புதங்களை ஏற்படுத்தக்கூடியது.
நீங்க கண்டிப்பா இந்த தீபத்தை ஏத்தி வச்சுட்டு மனதார உங்களுடைய வேண்டுதல், குறைகள், கோரிக்கைகள் என்னவோ அதை கண்ணீர் மல்க உண்மையான அன்போடு நாம பிரார்த்தனை செய்யும் பொழுது கண்டிப்பா அதற்குண்டான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொ சொன்ன மாதிரி இதை வீடுகளில் நம்ம ஏற்றக்கூடாது. பொதுவாகவே வீடுகளில் நல்லெண்ணெய், நெய் இது இரண்டையும் ஊற்றி ஏற்றக்கூடிய தீபத்தை நீங்க தாராளமாக ஏற்றலாம். இது மாதிரி பரிகாரத்திற்காக ஏற்றக்கூடிய தீபங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏற்றக்கூடாது. அதுவும் இழுப்ப எண்ணெய் நம்ம ஏற்றக்கூடாது. சிவன் கோவிலில் மட்டும்தான் நீங்கள் இந்த இழுப்ப எண்ணெயை ஏற்றி வழிபாடு செய்யணும். திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த இழுப்ப எண்ணெய் ஊற்றி தான் தீபம் ஏற்றுவாங்க. இந்த இழுப்ப எண்ணெய் ஊற்றி சிவன் இருக்கக்கூடிய இடத்தில் நாம தீபத்தை ஏற்றி வச்சு விட்டு சிவனை நினைச்சு மனம் முருகி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது நீங்க என்ன கேட்டாலும் சிவன் கொடுப்பார். அது வந்து ஐதீகம். அதனால நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனத்தின் போது இரண்டு அகல் விளக்குல இழுப்ப எண்ணெய் ஊற்றி ஜவ்வாது பவுடரை போட்டு தீ பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏற்றிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைய தினம் திங்கட்கிழமையோடையே நம்மளுக்கு ஆருத்ரா தரிசனம் வருது. பொது பொதுவாக பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நம்மளுக்கு சிவபெருமானை வழிபாடு செய்ய உகந்த நாள். இந்த நாள்லயே நம்மளுக்கு வந்து ஆருத்ரா தரிசனம் வருது, போகி பண்டிகை வருது, பௌர்ணமி வருது. மூணும் ஒரே நாள்ல வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நாளைய நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. மாலை நேரத்துல நீங்க இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது சிவபெருமானினுடைய அருளோடு சேர்த்து சந்திர பகவானினுடைய அருளும் கிடைக்கும். ஏன்னா திங்கட்கிழமை சந்திர பகவானுக்குரிய நாள், அன்றைய நாள் பௌர்ணமியாகவும் இருக்கிறது. அப்ப எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நாளைய தினம் கட்டாயம் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சகல செல்வங்களும் உங்க வாழ்க்கையில் நிறைந்து இருக்கும், நிலைத்து இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.